ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6th தமிழில் இருக்கிற மூன்றாம் பருவத்தில் இயல் 1 பாரதம் அன்றைய நாற்றாங்கால் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் 4 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 4 பாருங்கள். ஃபஸ்ட்டு இது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், திருக்குறள். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காவிரிக்கரை. மூணாவது ஒன் வேர்ட், கலைக்கூடமாக காட்சி தருவது. ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிற்பக்கூடம். நாலாவது ஒன் வேர்டு, நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், நூல் ப்ளஸ் ஆடை. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது ஒன் வேர்டு, எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆப்ஷன் இ எதிரொலிக்க. இதை பார்த்து அப்படியே உங்கள் புக்கில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நயமறிக. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 2 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 2ல் இப்போ நமக்கு எதுகைனால இரண்டாவது எழுத்து வந்து ஒரே போல் வர்றதை தான் வந்து நம்ம எதுகை எடுத்து எழுதணும். நான் சொல்கிறத மட்டும் எழுதிக்கோங்க. எதுகைன்னு போட்டு மெய்களை மெய்யுணர்வு, மெய்களை மெய்யுணர்வு. இந்த ரெண்டுலேயுமே ஈங்கிற எழுத்து இரண்டாவது எழுத்து ஒரே போல் வந்திருக்கு, அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அன்னை அந்நிய, அன்னை அந்நிய. இதில் இன்கிற எழுத்து இரண்டாவது எழுத்து வந்து ஒரே போல் வந்திருக்கு, அதனால் இதுவும் வந்து எதுகை தான். இந்த ரெண்டையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. இதுக்கும் பேஜ் நம்பர் 2 எடுத்துக்கோங்க. மோனைனாலே முதல் எழுத்து வந்து ஒரே போல் வர்றதை என்ன சொல்லுவாங்கன்னா மோனைன்னு சொல்லுவாங்க. இப்போ மோனைக்கு என்னென்ன எழுதணும் எழுதிக்கோங்க. கம்பனின் கங்கை, கம்பனின் கங்கை. இதில் காங்கிற ரெண்டு எழுத்துமே ஃபஸ்ட் எழுத்து வந்து ஒரே போல் வந்திருக்கு, அதனால் இது மோனைக்கு எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், புல்வெளி புன்னகை, புல்வெளி புன்னகை. இதில் பூங்கிற முதல் எழுத்து வந்து ஒரே போல் வந்திருக்கு, அதனால் இது மோனைக்கு எழுதிக்கோங்க. அடுத்தது கல்லை கட்டி நிறுத்திய, கல்லை கட்டி நிறுத்திய. இதில் காங்கிற முதல் எழுத்து இது வந்து ஒரே போல் வந்திருக்கு, அதனால் இது மோனைக்கு எழுதிக்கோங்க. நான் சொன்ன இந்த மூணையுமே வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது மூணாவது இது, பாரதம் அன்றைய நாற்றாங்கால் எனும் பாடலில் அமைந்துள்ள ஏய்வு சொற்களை எடுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 2 எடுத்துக்கோங்க.
ஏவு சொற்களுக்கு எழுதிக்கோங்க. நூலாடை, மேலாடை. நூலாடை, மேலாடை. அடுத்தது வந்து தேசம் இது வாசல் இது. தேசம் இது வாசல் இது. இந்த ரெண்டையுமே வந்து ஏவு சொற்களுக்கு எழுதிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் மேலே எழுதிக்கோங்க. திருவள்ளுவர், காளிதாசர், கம்பர். திருவள்ளுவர், காளிதாசர், கம்பர். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் மேற்கு கிழக்கு ஆகிய திசைகளை இணைத்து கவிஞர் காட்டும் காட்சியை எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 3 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 3ல் பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் இரண்டாவது பேரால ரெண்டாவது வரி பாருங்கள், மேற்கே தோன்றும்னு இருக்கா? அந்த மேற்கேக்கு முன்னாடி நான் சொல்கிறத மட்டும் எழுதிக்கோங்க. இந்தியாவின் எழுதிக்கோங்க. இந்தியாவின் மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவின இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா. நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இதோட பாரதம் அன்றைய நாற்றாங்காலோட புக் பேக் ஆன்சர்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் தமிழ்நாட்டில் காந்தி இதற்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.